இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். கம்பன் கலைக்கூடத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மேலும் எங்களுக்கு மகிழ்ச்சி. சான்றோர்களே, நண்பர்களே, இன்றைய நமது தலைப்பு எண்கு. இந்த எண்குனா என்னங்க? கரடி தாங்க. கரடிக்கு இன்னைக்கெல்லாம் நம்ம கரடின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதற்கு அழகிய தமிழ் பெயர் எண்கு. இந்த எண்கை பற்றி நம்ம சங்க இலக்கிய நூல்கள்ல பல இதுல எழுதியிருக்காங்க. அதுல பாருங்க, அகநானூற்றுல ஒரு வரி வருங்க. கூணல் என்கின் குறுநடை தொழுதி சிலை செய்த செந்துநிலை புற்றின் அப்படின்னு. அதாவது இன்னைக்கு நம்ம ஒரு அழகை வர்ணிக்கும் போது இடையுடையால் கொடியுடையால்னு சொல்றோம் இல்லையா, அது கரடிக்கு உவமையாக அன்று சொல்லப்பட்டது. அகநானூறு அந்த செய்யுளன் வந்து 112. இதுபோல் 20 செய்யுள்களில் வடிவமைத்திருக்கிறார்கள். அதுல ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு இடத்துலையும் கரடி, அதாவது எண்கு என்கின்ற அந்த சிறப்பு உயிரினத்தை பற்றி வகைப்படுத்திக்கிட்டே போறாங்க நம்ம சங்க இலக்கிய நூல்ல. அப்படி அந்த எண்குக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு இன்னைக்கு பல ஆய்வாளர்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதை சில ஆய்வாளர்கள் அதை கண்டுபிடிச்சு எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு செய்தி வருது பாருங்க. கவித்தலை. இன்னைக்கெல்லாம் கவிஞர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆறுமுகன் கூட கவிஞர்னு தான் நம்ம சொல்றோம், ஜீவானந்தன் கவிஞர் என்று அழைக்கிறோம். இங்க இருக்க பலர்களை கவிஞர் கவிஞர் என்று அழைக்கிறோம் இல்லைங்களா. கவித்தலை என்று எண்கைத்தான் குறிப்பிடுவார்கள். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அது எந்திரிச்சு நின்னுதுன்னு வைங்களேன், அவ்வளவு அழகா இருக்குமா. அது சிரிச்சுதுன்னா பேல் வாய் போல் இருக்கும் அப்படிங்கிறாங்க. எப்படின்னா, இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு காதலன் காதலை பார்த்து சொல்லுவான் இல்லைங்களா, உன் இதழ்கள் செரிப்பழம் போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவான் இல்லைங்களா. அந்த கரடிக்கு தான் அது சொல்லுவாங்க. நம்ம சங்க இலக்க நூல்கள்ல எழுதியிருக்காங்க. அப்படி எழுதியத்தான் நான் சொல்கிறேன். நற்றிணையில மிக அழகா எழுதியிருக்காங்க அதைய. அந்த நற்றிணையில எங்க பத்தி ஒரு 10 வரிங்க, நான் அதுல ஒரு வரி தான் சொல்லியிருக்கிறேன். அந்த நம்பர் 325 உங்ககிட்ட புக் இருந்துன்னா படிச்சு பார்த்துருங்க. அதுல இப்படி சொல்றாங்க, அந்த கரடி அப்படி எந்திரிச்சுன்னு வாயை பொளந்து அப்படி அந்த இதழ்கள்லாம் சிகப்பா இருக்குமாமா, அப்படி நின்னுதுன்னா அவ்வளவு அழகா இருக்குமா. அதற்கு பெயர் கவித்தலை. என்கின் பருவுரு மயிரின் ஏற்ற இறைத்தோர் வேட்கையின் இரவில் போகி. அது இரவுல பார்த்தாலும் அப்படி அழகா தெரியுங்களாமா. இரவில் போகி நீடு செய் சிதலை தோடு புனைந்தெடுத்து அறவால் புற்றும் ஒளிய. அது அந்த புற்றுனா இந்த கரையான் இருக்கு இல்லைங்களா, அதை சாப்பிடுமா விரும்பி. அப்படி வகைப்படுத்துறாங்க. ஆனா இப்படி எவ்வளவுதான் வகைப்படுத்தினாலும் அந்த எண்கை பத்தி நிறைய செய்திகள் நம்மளால படிக்க முடியாது. ஆனா இதுக்கெல்லாம் மேல ஒரு படி போய் ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காருங்க. அவரு தமிழை கொஞ்சி கொஞ்சி எழுதுறாரு. இந்த தாய் வந்து குழந்தையை எப்படி கொஞ்சுவாங்க, அழுதாலும் சரி, அது சாப்பிடுனாலும் சரி, எதுக்குன்னா அப்படி கொஞ்சுவாங்கல்ல. அப்படி தமிழை அவர் கொஞ்சி கொஞ்சி எழுதிய ஒரு எழுத்தாளர் யார் தெரியுங்களா? நம்ம கம்பன் தான். அப்படி கம்பன் மிக அழகாக நெறிப்படுத்தி அவருக்கு ஒரு பெயர் வைத்தார். அவர்தான் சாம்பவன். அந்த சாம்பவன், அதாவது இந்த சாம்பவனை சொல்லும்போது எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு நினைவுக்கு வருது ஒரு செய்தி. சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி பூந்துட்டியேன்னு சில ஆட்களை பார்த்து சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இங்க மெய்யான செய்தி என்னன்னா, இந்த இடத்துல மட்டும் சாம்பவன் இல்லை என்றால் ராமாயணம் ராமன் கதை அதோடு முடிஞ்சுது. அதற்கப்புறம் அந்த கதை தொடரவே தொடராது. அங்கே இலங்கை வேந்தன் தான் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு எழுதணும். அந்த படலத்தின் பெயர் மருந்து மலை படலம் என்று யுத்த காண்டத்தில் எழுதுகிறார் நமது கம்பன் நாட்டார் அவர்கள். எப்படி எழுதுறார் பாருங்க. அது வந்து மொத்தம் 116 செய்யுளுங்க. நான் 116ஐயும் சொன்னேன்னா நேரம் பத்தாது, அப்புறம் இங்க பெல் அடிச்சிருவாங்க, எனக்கு வேற பசியாயிருன்னு வச்சுக்கோங்க. பசி வந்தா நான் சின்ன பையன் தாங்க மாட்டேன். 2 பேரும் சிரிச்சிருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் வாழ்த்துக்கள். எல்லாரும் சிரிச்சீங்கன்னா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுவேன். டாக்டர் சிரிச்சிருக்காரு. இப்படி நமது கம்பன் அவர்கள் மிக அழகாக கொஞ்சி கொஞ்சி சாம்பவனை அங்கு ஒரு பெயர் வைத்து எழுதுறாருங்க. நான் ஏன் இது கம்பராமாயணம் எடுத்தேன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. இன்னைக்கு உலக ஆய்வாளர்கள் எல்லாருமே இந்த எங்கு என்கின்ற அந்த கரடியை பற்றி ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு செய்து என்ன சொல்றாங்கன்னா, இதனுடைய குண அதிசயங்களை எங்களால் கணிக்க முடியவில்லைங்கிறாங்க. அப்படி கணிக்க முடியவில்லை, நாங்கள் அதை இன்னும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாம் எங்கை பற்றி முழுமையாக படிக்க வேண்டும் என்றால் 116 செய்யுளையும் படிங்க. அதுல எண்கள் தான் அனுமனுக்கே வழிகாட்டுகிறது. எப்படி வழிகாட்டுதுங்க? நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, ராமனையும் இலக்குவனையும் காப்பாற்றுவதற்காக ஆஞ்சநேயர் என்ன மலை தூக்கிட்டு வந்தாருங்க? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கப்பா, பரவாயில்ல. சஞ்சீவி மலையை தூக்கி வர்றதற்கு வழி சொன்னது யாரு? அவருக்கு ஒரு கை தட்டுங்க. இப்படி பேசிதான் கைதட்டு வாங்கணும். சாம்பவன். அந்த சாம்பவன் வழி சொல்றாரு பாருங்க. அந்த செய்யுள் மட்டும் நான் சொல்றேன். அந்த செய்யுள் வந்து மருந்து மலை படலம் 23ஆம் நம்பர் செய்யுள். 70 வெள்ளத்தோறும் ராமன் இளைய கோவும். இங்க ராமன் இளைய கோவும்னா இலக்குவன்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. இது எப்படி நம்ம இங்க பார்க்கலாம் அப்படின்னா, குகன் வந்து ராமனை சந்திக்கு வரும் பொழுது கொற்றவன் போல் நீ இருக்கன்னு சொல்லி லக்குவன் சொல்லுவார். இதை நமது கம்பன்களை கொடுத்த பலர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அதன் பொருள் இங்கேயும் எடுத்துக்கொள்ளலாம். இளைய கோவும் என்றால் லக்குவனை குறிக்கும். ராமனும் இளைய கோவும் முழுதும் இவ்வுலகம் மூன்றும் நல்லற மூர்த்தியானும் வலியில மறையும் உன்னால் வாழ்ந்தன ஆகும்.
மைந்த பொழுது இறை தாழாது என் சொல் நெறித்தர கடிது போதி. நான் சொல்ற பாதைகள்லாம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும், ஆனா நீ போய் எடுத்துட்டு வா அந்த மலையன்னு சொல்லி யார் வழி காட்டுறாங்க? சாம்பவன் காட்டுறார். சாம்பவன் மட்டும் வழி காட்டலைன்னா அங்கே மூச்சையானவர்கள் யார் யார், இறந்தவர்கள் யார் யாருன்னு கம்பன் எழுதியிருக்காரு. நான் அதையெல்லாம் சொல்லுவதற்கு மணித்துளிகள் பத்தாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு உதவி பண்ணிருங்க, கம்பராமாயணம் படிச்சிருங்க. இப்போ கூட சிரிச்சிருக்காங்க, நன்றி உங்களுக்கு. அப்படி அவர் அழகா வழி காட்டுறாரு அனுமன். இப்படி அனுமன் போன அனுமன் வந்துட்டு அந்த மலையெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டார். அதெல்லாம் நல்ல கதை, நல்ல ஒரு செய்தி தான். இன்னொரு சமயம் கிடைக்கும் போது நான் சொல்றேன். அதுல பாருங்க, மாண்டோரை உயிர்ப்பிக்கும் மருந்தொன்று, இந்த வரியெல்லாம் வருதுங்க செய்யுள்ள. அப்ப அங்க இறந்தவர்கள்லாம் யாருன்னு நம்ம கவனிக்கணும். அண்ட கோலம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறார். இன்னைக்கு நம்ம இந்த அண்ட கோலம்னா நம்ம இன்னைக்கு வந்து உலக நிறுவனங்கள், அதாவது பேர் வந்து பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ அமைப்பு, உலக யுனெஸ்கோ அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு இடத்துக்கு பெயர் வைப்பாங்க. அண்ட கோலம் என்றால் உயிர்கள் வாழ தகுதியான இடம் என்று பொருள். இன்னைக்கு நம்மளுடைய கோயம்புத்தூர்லயே அப்படி அண்டக்கோலம் மலைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் உங்களுடைய கைபேசி எவ்வளவு நாள் தேடுறீங்க, இதையும் தேடுங்களேன் அண்ட கோலம்னா என்னன்னு. அப்படியே உங்க கைபேசி எடுக்கும் போது நூல் காஞ்சிங்கிற எங்க யூடியூப் சேனலையும் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஏன்னா நாங்க பேசுறதுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்ல. அது நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. எங்களுடைய நூல் காஞ்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வீடியோவை பாருங்க. இப்ப நீங்க பேசின எல்லாத்தோடைய வீடியோவும் நாங்க போடுவோம். நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இப்படி அவர் அந்த அண்ட கோலத்தை பற்றியும் எழுதுகிறார். அண்ட கோலம்னா என்னன்னு மிக அழகா வடிச்சிருக்காருங்க. கொஞ்சி கொஞ்சி வடித்திருக்கிறார் நமது கம்பன் அவர்கள். அண்ட கோலத்தை பத்தி எழுதிட்டு அமுதின் வந்தனன் என்று ஒரு வரி எழுதுறார். நான் எல்லாம் ஒவ்வொரு வரியா தான் கடந்து போகிறேன். ஏன்னா மணித்துளி என்னை விட வேகமா கடந்து போயிட்டு இருக்குது. நான் என்ன பண்றது, என்னை விட வேகமாக கடந்து போய் கொண்டிருக்கிறது. அப்படி அமுதம் வந்தன. அந்த அமுதம் வந்தாலும் அதை எப்படியெல்லாம் அந்த மருந்து தயாரிக்கிறார், அந்த மருந்து தயாரிக்க யாரெல்லாம் வேண்டும். நான் கூட நம்ம கம்பன் கலைக்கூடத்துல ஒரு முறை ரொம்பவும் தொலைவிலெல்லாம் சென்று ஒரு ஆய்வு செஞ்சு இங்கே கம்பன் கலைக்கூடத்துல ஒரு கட்டுரை, ஆய்வு கட்டுரை மாதிரி இங்கே நான் பேசியிருந்தேன். பாணர்களினுடைய கடைசி தமிழ்நாட்டில் வாழும் கடைசி பாணர் என்று இங்க பேசியிருந்தேன். அதாவது கின்னாரம் இசைக்கும் இசை அமைப்பாளர். இங்க முதல் முதல்ல கம்பன் எழுதுறாருங்க, கின்னாரம் இசைக்கருவி அப்படின்னு எழுதுறாருங்க. கம்பன் எழுதுறாரு பாருங்க, அந்த வரிகள் நான் சொல்றேன் பாருங்க. அரம்பையர் வாழ்த்தொழி அமுதம் ஏழ் இசை, நரம்பு இயல் கின்னாரம் முதல் நன்மையே. எப்படி கொண்டு வராரு பாருங்க. கின்னாரத்தை முதல் கருவியாக வைக்கிறார். இதைத்தான் ராவணனும் இசைத்து சிவபெருமானையும் மயக்கினாராமா. நான் யாரை மயக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. எனக்கு கின்னாரம் வேற வாசிக்க தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னும் வேற எனக்கு கல்யாணம் வேற ஆகல, நோட் பண்ணிக்கோங்க எல்லாரும், வெளியே சொல்லக்கூடாது, ரகசியம். கின்னார முதல் நன்மையே நரம்பின் உலகு எல்லாம் உவகை நெய் விழா விரும்பின் முனிவரும் வேதம் பாடினார் நாங்க எழுதியிருப்பாங்க. ஆனா அதை அப்படி படிக்க கூடாது. வேள்வின்னு ஒரு பொருள் இருக்குது. வே தம், வேள்வி தம் பாடினார். செய்யுள் எண் 105. வேள்வி தம் நின்று அந்தனர் வேத வேதியர் போதம் நின்று ஆர்த்தனர் புகழும் ஆர்த்தன ஓதம் நின்று ஆர்த்தனர் ஓத வேலையின் சீதம் நின்று ஆர்த்தன தேவர் ஆர்த்தனார் அப்படின்னு இவரு பல செய்யுள் எழுதியிருக்காருங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல உங்களுக்கு உங்கள் கம்பன் கலைக்கூடத்தின் மாணாக்கனாக இருந்து சில செய்திகளை சில மணித்துளிகளில் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.